தசம எண்களின் கூட்டல் மற்றும் கழித்தல், Addition and subtraction of decimals. பன்னிரண்டு புள்ளி ஆறுடன் நான்கு புள்ளி எட்டை கூட்டினால் என்ன விடை வரும்? உங்களின் சரியான விடையினை தேர்ந்தெடுங்கள். இப்போது அது சரியான விடையா என்று பார்ப்போம். முழு எண்களை எப்படி கூட்டுவது என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். அப்படியானால் தசம எண்களின் கூட்டலும் அதே முறையில் செய்யப்படுகிறதா? சரி, இப்போது பார்ப்போம். முதலில் முழு எண்களை கூட்டி பார்ப்போம். இதற்கான பதில் நூற்று எழுபத்தி நான்கு. இப்போது தசம எண்களை கூட்டி பார்ப்போம். எண்களை எழுதும்போது தசம புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் உள்ளதா என்று பாருங்கள். இப்போது முழு எண்களை கூட்டுவதைப் போலவே கூட்ட வேண்டும். உங்கள் பதிலிலும் தசம எண்கள் வரிசையாக இருக்க வேண்டும். நமது பதில் பதினேழு புள்ளி நான்கு. கொடுக்கப்பட்ட விடைகளில் சரியான விடை பி. நாம் இப்போது எண்களை எப்படி கழிக்க வேண்டும் என்று பார்ப்போம். பனிரெண்டு புள்ளி ஆறிலிருந்து நான்கு புள்ளி எட்டை கழிக்க வேண்டும். இந்த கேள்விக்கு எப்படி சரியான பதிலினை தேர்ந்தெடுப்பது என்று பார்ப்போம். இங்கும் முதலில் முழு எண்களை கழிப்போம். இதற்கு எழுபத்தி எட்டு என்ற விடை கிடைக்கிறது. இப்போது பனிரெண்டு புள்ளி ஆறிலிருந்து நான்கு புள்ளி எட்டை கழிப்போம். கூட்டலாக இருந்தாலும் சரி, கழித்தலாக இருந்தாலும் சரி, நாம் எப்போதும் தசம புள்ளியை ஒரே நேர்கோட்டில் வைக்க வேண்டும். இப்போது முழு எண்களின் கழித்தலைப் போலவே கழிக்க வேண்டும். உங்களின் பதிலிலும் தசம புள்ளி அதே இடத்தில் இருக்க வேண்டும். இங்கு நமது பதில் ஏழு புள்ளி எட்டு. இங்கே கொடுக்கப்பட்ட கேள்விக்கு எந்த விடை சரியாக இருக்கும்? ஆம், விடை ஏ. வீடியோவை நிறுத்தவும். கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு விடை காணவும்.